வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அத்தை நீங்க போய் சாப்பிட்டு வாங்கன்னு பாக்யா சொல்ல, இவளை இங்க இருந்து விரட்டி விட்டுட்டு தான் நான் அடுத்த வேலையை பாப்பேன்னு Raadhika வை பாத்துக்கிட்டே சொல்றாங்க ஈஸ்வரி. அத்தை நீங்க மயக்கம் போட்டு விழுந்தீங்கன்னா உங்களுக்கும் ட்ரீட்மெண்ட் பாக்குற மாதிரி ஆயிடும், பாத்துக்கோங்க அப்படிங்கிற பாக்யா, எழிலு பாட்டிய கேன்டீன் கூட்டிட்டு போய் சாப்பிடவை போ அப்படிங்கிறாங்க. என்ன மறுபடியும் நாடகமா? என்னை அந்த பக்கமா கேன்டீனுக்கு அனுப்பிட்டு இவளை இந்த பக்கமா ரூமுக்கு அனுப்பி Gopi ய பார்க்க சொல்ல போறியான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. ஐயோ அத்தை அப்படின்னு ஏதோ பாக்யா சொல்லிட்டு இருக்கும் போது எழில் முன்னாடி வந்து, பாட்டி என்ன பாட்டி உங்க நல்லதுக்கு தானே அம்மா சொல்றாங்க, இங்க பாருங்க அதெல்லாம் யாரும் உள்ளர போக மாட்டாங்க, அவரை பார்க்கவும் மாட்டாங்க, சரியா வாங்க சாப்பிட்டு வந்து பேசிக்கலாம் வாங்கன்னு எழில் கூப்பிடுறாரு. முடியவே முடியாது, நான் இங்க இருந்து நகரவே மாட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி புடிவாதமா சொல்ல Raadhika வும் பாக்யாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. பாட்டி அடம் பிடிக்காதீங்க, வாங்க வந்து சாப்பிடுங்க, அப்புறம் லேட் ஆயிடுச்சுன்னா சாப்பாடு காலி ஆயிடும் அப்படின்னு எழில் சொல்ல, ஆகட்டும் அப்படின்னு ஈஸ்வரி புடிவாதமா நிக்கிறாங்க. அத்தை நீங்க சாப்பிட்டு வாங்க போங்க அத்தைன்னு பாக்யா கம்பல் பண்றாங்க. பாட்டி Raadhika வையே பாத்துட்டு இருக்க, பாட்டி உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அப்புறம் யாரு உங்க பையனை பாத்துப்பாங்க அப்படின்னு எழில் ஒரு பிட்ட போட, ஆ அப்படிதானே அப்படின்னு பாக்யாவும் கேக்குறாங்க. யோசிக்கிற ஈஸ்வரி, இவளை யாரும் உள்ளர விடக்கூடாது அப்படின்னு சொல்ல, ஐயோ பாட்டி யாரும் உள்ளர விட மாட்டாங்க அப்படின்னு எழில் சொல்ல, நீ சொல்றதெல்லாம் நான் நம்ப மாட்டேன்டா, Iniya நீ பாத்துக்கிறியாமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, ம் அப்படிங்கிறாங்க Iniya. இங்க பாருங்க Iniya பாத்துக்குவா, அவ யாரையும் உள்ளர விட மாட்டா, பாத்துக்குவா, நீங்க வாங்க வாங்க பாட்டின்னு எழில் ஈஸ்வரி அங்கிருந்து கூட்டிட்டு போறாரு. Raadhika Iniya வை பார்க்க Iniya பட்டுன்னு முகத்தை திருப்பிக்கிறாங்க. நீங்க போங்கன்னு பாக்யா சொல்ல, அம்மா அப்படின்னு மிரட்டலா Iniya கூப்பிடுறாங்க. நீங்க போய் பாருங்க. ஏய் நீ பேசாம இருக்கணும், பாட்டி மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, நீங்க போங்க, அத்தை வர்றதுக்குள்ள பாத்துட்டு வந்துருங்க, இந்த ரூம் தான் போங்கன்னு பாக்யா கைய நீட்ட, ஏன் புருஷனை நான் பாக்குறதுக்கு இத்தனை தடங்கள், இத்தனை நாடகம், உங்க உதவியோட நான் அவரை பாக்குற அளவுக்கு ஆயிடுச்சுல்ல அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. என் இடத்துல இருந்து நான் இவ்வளவு பண்றதே பெரிய விஷயம், நான் எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கிட்டே இருக்கேன், உங்களுக்கும் பதில் சொல்ற நிலைமையை நீங்க உருவாக்கிடாதீங்க, நீங்க போங்க போய் பாருங்க அப்படின்னு பாக்யா சொல்ல வேகமா Raadhika ரூம்குள்ள போறாங்க. Iniya முகத்தை திருப்பி வச்சுட்டு நிக்கிறாங்க. ஏய் பாட்டி சாப்பிட்டு வந்த உடனே அப்படியே போய் ஒப்பிக்க கூடாது, பேசாம இருக்கணும், புரியுதா அப்படின்னு பாக்கியலட்சுமி கேட்க புரியுதுன்ற மாதிரி தலையாட்டுறாங்க Iniya. நான் கிளம்புறேன்னு பாக்யா அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. Raadhika உள்ளர வர்றாங்க. படுத்திருக்க Gopi ய பார்த்து ரொம்பவே உடைஞ்சு போற Raadhika அழுதுகிட்டே அவரோட தலையை தடவி கொடுக்குறாங்க. தோலை தடவி கொடுத்துட்டு கைய கையில எடுத்து வச்சுக்கிறாங்க. Gopi கண்ணு மூடியே படுத்திருக்காரு. Gopi Gopi ன்னு ரெண்டு தடவை கூப்பிட மெதுவா கண்ணை முழிச்சு பாக்குறாரு. அவர் கண்ணுக்கு பாக்யா தான் தெரியறாங்க. Gopi எப்படி இருக்கீங்க அப்படின்னு Raadhika கேட்க அவரோட கைய பாக்யா புடிச்சிட்டு இருக்க மாதிரி தெரியுது அவருக்கு. பாக்யா thank you so மச்ங்கிறாரு Gopi. Raadhika வுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. Thank you so much பாக்யான்னு மறுபடியும் Gopi சொல்ல Raadhika வெடுக்குன்னு கையை எடுத்துக்கிறாங்க. மறுபடியும் கையை Gopi யை இறுக்கமா புடிச்சுக்கிறாரு. பாக்யா Thank you பாக்யா, நான் உனக்கு எவ்வளவோ கெடுதல் பண்ணியிருக்கேன், ஆனா அதை எதையுமே மனசுல வச்சுக்காம என்ன காப்பாத்தி கூட்டிட்டு வந்தியே, thank you so much. கண்டிப்பா வருவாங்கன்னு ஃபோன் பண்ணேன், ஆனா யாருமே வரல. ஆனா நம்பிக்கையே இல்லாம வேற வழியே இல்லாம பயத்துல உனக்கு ஃபோன் பண்ணேன். அந்த நேரத்துல நீ வந்திருக்கல, நான் செத்தே போயிருப்பேன். Thank you so much அப்படின்னு பேசுற Gopi மறுபடியும் கண்ணை மூடி அப்படியே படுத்துடுறாரு. Raadhika வோட அதிர்ச்சி இவ்வளவுதான் அவ்வளவுதான் இல்ல, அப்படியே அவங்க சிலையா நின்னுட்டு இருக்க கதவை திறந்து உள்ளர வர்ற ஈஸ்வரி இத பாத்துட்டு பயங்கர கடுப்பாயிடுறாங்க. Raadhika வோட இன்னொரு கைய புடிச்சு தர தரன்னு வெளியே இழுத்துட்டு வர்றாங்க. Gopi யோட கையில இருந்து Raadhika வோட கை நழுவுது. பாக்யா அப்படின்னு சொல்லிக்கிட்டே Gopi கைய கீழே விட்டுறாரு. Raadhika வை வெளியே கொண்டு வந்து விடுற ஈஸ்வரி, இதுக்குதான் அம்மாவும் மகனுமா சேர்ந்து திட்டம் போட்டீங்களா? இவளை Gopi பார்த்தா அவனுக்கு ஏதாவது ஆயிடும்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஏன் அதெல்லாம் உங்களுக்கு புரியலையா அப்படின்னு ஈஸ்வரி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. பாருங்க பாட்டி, இப்ப இவங்க பாக்குறதுனால என்ன ஆயிட போகுது? இவங்க அவரை பாக்குறதுக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குல்ல, அப்புறம் என்னன்னு எழில் கேக்குறாரு. உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, செத்து பொழைச்சு வந்திருக்கான், அவனை வந்து பார்க்க மாட்டேன்னு சொன்ன ஆளுதானே நீ, நீ எல்லாம் பேசவே கூடாதுடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பார்க்க மாட்டேன்னு சொல்ற என்ன பார்க்க சொல்றீங்க? பார்க்கணும்னு நினைக்கிற இவங்கள பார்க்க கூடாதுன்னு சொல்றீங்க, என்ன பாட்டி லாஜிக் இதுன்னு எழில் கேக்குறாரு. இந்த வசனத்தை நீ எடுக்க போற படத்துல வச்சுக்க, என்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு இருக்காத அப்படிங்கிற ஈஸ்வரி Raadhika வை பார்த்து முறைச்சு, ஏய் உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூச்சமே கிடையாதா? அவ்வளவு சொல்லி நீ திருட்டுத்தனமா போய் Gopi ய பாக்குற, என்ன நினைச்சிட்டு இருக்கிற? அவன் நல்லா இருக்கணுங்கிற நினைப்பே இல்லையா உனக்கு அப்படின்னு ஈஸ்வரி கத்திக்கிட்டே இருக்க. பாட்டி கத்தாதீங்க பாட்டி அப்படின்னு எழில் ட்ரை பண்றாரு அவங்கள அடக்கிறதுக்கு. அதெல்லாம் கேட்கவே இல்லை ஈஸ்வரி. உனக்கு எத்தனை தடவை தான் சொல்றது, இதுக்கப்புறமும் அப்படின்னு ஈஸ்வரி கத்திட்டு இருக்க. என்னங்க என்ன பிரச்சனை அப்படின்னு ஒரு நர்ஸ் வந்து கேட்க, உங்க ஆஸ்பத்திரியில இப்படிதான் கண்டவங்களெல்லாம் உள்ளார விடுவீங்களா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, என்ன மேடம் கேக்குறீங்க புரியலன்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. இவ எதுக்கு என் பையனை பார்க்க வந்தா அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க. ஒண்ணும் இல்லைங்க, அது ஃபேமிலி இஷ்யூன்னு எழில் சொல்றாரு. அதை வெளியே போய் பேசிக்கங்க, இது ஹாஸ்பிட்டல்னு நர்ஸ் சொல்ல, ஓகே சாரி சாரி அப்படின்னு எழில் சொல்ல செழியனும் அங்க வந்து நிக்கிறாரு. அந்த பொண்ணு சரின்னு தலையாட்டிட்டு உள்ளர போயிடுறாங்க. என்னடா என்னாச்சு, என்ன பிரச்சனை அப்படின்னு செழியன் கேட்க, இவதான்டா பிரச்சனை, வராத வராதன்னு சொன்னாலும் வந்து நின்னு உயிரை வாங்கிட்டு இருக்கா, திருட்டுத்தனமா வந்து Gopi ய பாக்குறா, அதுக்கு இவனும் உன் அம்மாவும் உடந்த அப்படின்னு ஈஸ்வரி எழில காட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இதோ பாருங்க, கொஞ்சமாவது சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோங்க, நாங்க தான் அவரை பாத்துக்கிறோம்னு சொல்றோம்ல, அப்புறம் ஏங்க திரும்ப திரும்ப வர்றீங்க, ஏன் எங்க சுச்சுவேஷனை ரொம்ப ஒஸ்ட் ஆக்குறீங்க அப்படின்னு செழியன் கேட்க, திமிரு வேற என்ன அப்படின்னு ஈஸ்வரி வெடுக்குன்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, எதுவா இருந்தாலும் டிஸ்சார்ஜ் பண்ணதுக்கு அப்புறம் பேசிக்கலாமே, நீங்க கொஞ்சம் தயவு செய்து இங்க இருந்து கிளம்புங்க ப்ளீஸ் அப்படின்னு செழியன் சொல்ல, ஏற்கனவே அதிர்ந்து போய் நிக்கிற Raadhika அப்படியே நிக்கிறாங்க.
உனக்கு இன்னும் எப்படி சொன்னா நீ இங்க இருந்து கிளம்புவ? நீ சொன்னீன்னா அப்படியே சொல்றேன், சொல்லு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க Iniya வும் முறைச்சிட்டு நிக்கிறாங்க. புரிஞ்சுக்கோங்க பாட்டி, இவங்க இங்க இருக்க கூடாதுன்னு நாம சொல்லக்கூடாது இவங்க அப்படின்னு எழில் ஏதோ சொல்ல வர, எழில் நான் கிளம்புறேங்கிற Raadhika எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. இதோட 4 கேப் கேன்சல் ஆயிடுச்சு. இப்படியே கேன்சல் பண்ணிட்டு இருந்தா எப்படிங்க? சரி கொஞ்சம் லாங் தான், அதுக்கு என்ன பண்ண முடியும்? வேணும்னா எக்ஸ்ட்ரா 50 ரூபாய் கொடுக்கறேன், நீங்க வாங்க ப்ளீஸ்னு கேபுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க பாக்யா. ஆ ஹலோ, வந்துருவீங்கல்ல, கேன்சல் பண்ண மாட்டீங்கல்ல? சரி உடனே வாங்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு வைக்கிற பாக்யா பின்னாடியே வந்து நிக்கிறாங்க Raadhika. Raadhika வை பார்த்த உடனே பாக்யா பேச ஆரம்பிக்கிறாங்க. கேப் புக் ஆகுது, ஃபோன் பண்ணி எங்க போகணும்னு கேக்குறாங்க. எவ்வளவு பணம் காட்டுதுன்னு வேற கேக்குறாங்க. இதோ வந்துடுறேன்னு வேற சொல்றாங்க. ஆனா அப்புறம் அவங்களே கேன்சல் பண்ணிடுறாங்க. செல்வியும் வேற வீட்டுக்கு போயிட்டா, பாவம் ஜெனி வேற வீட்டுல தனியா இருப்பா அப்படின்னு பேசுற பாக்யா Raadhika அப்படியே நிக்கிறத பாத்துட்டு என்னங்கன்னு கேக்குறாங்க. அவங்க ஒண்ணும் இல்லைன்னு தலையாட்ட Gopi ய பாத்தீங்களா அப்படின்னு கேட்க பார்த்தேன் அப்படின்னு ஒத்த வார்த்தையில பதில் சொல்றாங்க Raadhika. கவலைப்படாதீங்க, அவரு சீக்கிரமா டிஸ்சார்ஜ் ஆகி உங்க வீட்டுக்கு வந்துருவாரு, நானும் இனிமே ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வரமாட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, நீங்க வரக்கூடாதுன்னு நானும் நினைக்கலாம், வர வேண்டான்னு நீங்களும் நினைக்கலாம், ஆனா Gopi அப்படி நினைக்கலையே அப்படின்னு Raadhika சொல்ல, எனக்கு புரியலங்கிறாங்க பாக்யா. நான் அவரை பார்க்க போன போது அவரு உங்க பேரை சொன்னாரு அப்படின்னு Raadhika சொல்ல அதிர்ச்சியோட ஏன் பேரையா, என் பேரை எதுக்கு சொன்னாருன்னு பாக்யா கேக்குறாங்க. அவரை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்ததுக்கு நன்றி சொன்னாரு, என்ன அவரு நீங்கன்னு நினைச்சிட்டாரு அப்படின்னு Raadhika சொல்ல, ஓ அவருக்கு இன்னும் முழுசா நினைவு வரலன்னு சொன்னாங்க, அதனால கூட அப்படி சொல்லியிருப்பாரு அப்படின்னு பாக்யா கொஞ்சம் சங்கடமா சொல்ல, thanks அப்படின்னு Raadhika சொல்றாங்க. எதுக்குன்னு பாக்யா கேட்க, பெரிய மனசு பண்ணி அவரை பார்க்க அனுமதி கொடுத்ததுக்கு அப்படின்னு Raadhika சொல்றாங்க. உங்க ஹஸ்பண்ட நீங்க பார்க்க போனீங்க, இதுல நான் யாருங்க அனுமதி கொடுக்கறதுக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, சரி நான் வர்றேங்கிறாங்க Raadhika. Raadhika திரும்ப Raadhika ன்னு பாக்யா கூப்பிட என்னன்னு திரும்புறாங்க Raadhika. உங்களோட கொஞ்சம் பேசலாமான்னு பாக்யா கேக்குறாங்க. என்ன பேசணுங்கிறாங்க Raadhika. இல்ல சும்மாதான்னு பாக்யா சொல்ல, உங்களுக்கு கேப் வந்துருமேங்கிறாங்க Raadhika. ஆ அதுக்கு இன்னும் டைம் இருக்கு, அநேகமா அவரு கேன்சல் பண்ணாலும் பண்ணிடுவாரு, நாம பேசலாமான்னு பாக்யா கேக்குறாங்க. சரின்ற மாதிரி Raadhika தலையாட்ட, இந்த நிமிஷம் உங்க மனசுல என்ன ஓடிட்டு இருக்குன்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஒய்ஃப் விஷயத்துல ஹஸ்பண்டுக்கும் ஹஸ்பண்ட் விஷயத்துல ஒய்ஃபுக்கும் தான் முழு உரிமை இருக்கு. இப்ப உங்க ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க தான் அவர் கூட இருக்கணும். யார் அவரை பார்க்கணும் யார் அவரை பார்க்க கூடாதுன்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். ஆனா இங்க நிலைமை வேற மாதிரி இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, சொல்லி காட்டுறீங்களா குத்தி காட்டுறீங்களா என்னன்னு Raadhika அமைதியா கேக்குறாங்க. ஐயையோ, சொல்லி காட்டுறதுக்கு வாய்ப்பு வந்தாலே பேசாம ஒதுங்கி நிக்கிற ஆளுங்க நானு. பதட்டமா இருக்க உங்களை நான் குத்தி காட்டுவேன்னு நீங்க நினைக்கிறீங்களா? உங்க ஹஸ்பண்ட் மேல அவங்க அம்மா பசங்க எல்லாருமே உயிரையே வச்சிருக்காங்க. திடீர்னு அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. உடனே அவருக்கு ஒரு சர்ஜரியே நடந்திருக்கு. அத அக்செப்ட் பண்ற மனநிலைக்கு இன்னும் அவங்க வரல.
செழியன், Iniya, அத்தன்னு எல்லாருமே ரொம்ப பதட்டமா இருக்காங்க. அந்த பதட்டத்துலதான் ஏதேதோ பேசுறாங்க, என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அவரு சரியானதும் அந்த பதட்டம் எல்லாமே சரியாயிடும். அமைதியா உட்கார்ந்து யோசிக்கும் போது எல்லாமே புரிஞ்சுப்பாங்க. அதனால நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க, எல்லாமே சரியாயிடும்னு பாக்யா சொல்ல, கொஞ்சம் உட்காரலாமா அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. ஆ உட்காரலாமே வாங்க அப்படிங்கிற பாக்யாவும் Raadhika வும் ஒரு பெஞ்சில வந்து உட்கார்றாங்க. இப்போ Raadhika பேச ஆரம்பிக்கிறாங்க. அவருக்கு நெஞ்சுவலி வந்த அன்னைக்கு வீட்டுல பெரிய சண்டை. அன்னைக்குன்னு இல்ல, 2-3 நாளாவே சண்டை தான். அன்னைக்கு சண்டை கொஞ்சம் பெருசாயிடுச்சு. நானும் நிறைய பேசிட்டேன். Gopi கோச்சிட்டு வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாரு. அது அவர் வழக்கமா பண்றதுதான். எங்கேயாவது அவர் பார்ல போய் உட்காருவாரு, குடிப்பாரு. குடிபோதையில கோவம் அதிகமாயிருச்சுன்னா போன்ல கூப்பிட்டு சண்டை போடுவாரு. நல்லா குடிச்சிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொல்லுவாரு. அன்னைக்கும் போன் பண்ணாரு. நான் முழிச்சுதான் இருந்தேன். சண்டை போடவோ இல்ல கூட்டிட்டு போகவோ போன் பண்றாருன்னு தான் நினைச்சேன். அதனாலதான் அவரோட போனை நான் அட்டன் பண்ணல. இல்லன்னா அட்டன் பண்ணிருப்பேன். நெஞ்சு வலியோட தவிக்கிற ஒருத்தரை எப்படியோ போங்கன்னு விடுற அளவுக்கு நான் கொடுமைக்காரி இல்ல அப்படின்னு Raadhika சொல்ல, யாரும் அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. அன்னைக்கு நான் அவரோட போனை எடுத்திருக்கணும் அப்படின்னு Raadhika சொல்ல, போனை எடுக்காததுக்கு உங்களுக்கு காரணம் இருக்கு. அப்புறம் ஏன் நீங்க குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகணும்? அதுவும் இல்லாம அவருக்கு தான் இப்ப எந்த பிரச்சனையும் இல்லையே, அப்புறம் ஏன் நீங்க வருத்தப்படுறீங்க அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. நான் வருத்தப்படுறதுக்கு காரணமா இல்ல, அவ்வளவு காரணம் இருக்கு. எனக்கு என்ன பண்றது என்ன சொல்றதுன்னு எதுவுமே தெரியல. உங்க வீட்டுல இருந்தவரையிலும் Gopi சந்தோஷமா இருந்தாராம். என்ன கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவரோட சந்தோஷம் எல்லாம் போயிருச்சான். உங்க வீட்டு ஆளுங்க ஒருத்தர் விடாம சொல்றாங்க. அத்தையில இருந்து Iniya வரைக்கும் எல்லாரும் சொல்றாங்க. அவரை சந்தோஷமா இருக்க விடாம பண்ணிட்டு நான் மட்டும் என்ன சந்தோஷமாவா இருக்கேன்? நான் சந்தோஷமா இல்ல பாக்யா. அவர் இருக்கிறதா என் கூட. ஆனா அவரோட கவலையெல்லாம் உங்க வீட்டை பத்தி மட்டும்தான். நான் எப்பவுமே அவருக்கு ஒரு பொருட்டாவே இருந்ததே இல்ல. அவரை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவர் குடும்பம், அவர் குடும்பத்தோட சந்தோஷம், அவர் குடும்பத்தோட துக்கம்னு அவரையும் அவர் குடும்பத்தையும் பேஸ் பண்ணியே என் வாழ்க்கை போயிட்டு இருக்கு. எனக்குன்னு எதுவுமே இல்ல. ஏன் நான் இந்த கல்யாணத்தை பண்ணினேன்னு எனக்கு குழப்பமாவே இருக்கு அப்படின்னு Raadhika சொல்லி முடிக்க, நீங்க பதட்டப்படாதீங்க, நிதானமா இருங்க. ஒரு பிரச்சனையில இருக்கும்போது தேவையில்லாத எண்ணங்கள் வர்றது சகஜம்தான். ஆனா அதை நாம வளர விடக்கூடாது. அப்படி வளர விட்டா புதுசு புதுசா நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஒவ்வொரு நிமிஷமும் நான் இந்த விஷயத்த பத்தி மட்டுமே தான் யோசிச்சுட்டு இருக்கேன். நான் இந்த கல்யாணத்தை பண்ணிருக்க கூடாது. தப்பு பண்ணிட்டேன் டீச்சர், பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு உடைஞ்சு போய் அழற Raadhika அப்படியே பாக்யாவோட தோல்ல சாஞ்சிக்கிறாங்க. பாக்குற நமக்கே கண்ணுல கண்ணீர் கடகடன்னு வருது. பாக்யாவும் Raadhika வோட முகத்தை தன்னோட கையில ஏந்தி, அழாதீங்க, எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆனா அவர் இங்க இருந்து டிஸ்சார்ஜ் ஆனதும் நேரா உங்க வீட்டுக்கு தான் வருவாரு. அவருக்கு கொஞ்சம் சரியானதும் நீங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசுங்க. பேசுனா எல்லாம் சரியாயிடும். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியாயிருங்க அப்படின்னு பாக்யா Raadhika வை கன்சோல் பண்ண Raadhika கண்ணை தொடச்சிட்டு நிமிர்ந்து உட்கார்றாங்க. எது இருக்கோ இல்லையோ என்கிட்ட நேர்மை இருக்குன்னு நான் எப்பவுமே நினைச்சிருக்கேன். நேர்மை தான் என்னோட பலம்னு நம்பி இருக்கேன், பெருமைப்பட்டிருக்கேன். அந்த நேர்மையே எங்கேயோ விட்டுட்டேன் போல, அதுக்குதான் இப்ப நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிற Raadhika எழுந்து நிக்க கூடவே பாக்யாவும் எழுந்திருக்கிறாங்க. என் புலம்பல இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு Raadhika சொல்லிட்டு இருக்க பாக்யாவோட செல்லுல இருந்து சவுண்ட் வருது. பாத்தீங்களா, கேப் இப்பவும் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு பாக்யா சொல்ல, நான் கார்ல தான் வந்தேன், வீட்டுக்கு தான் போறேன், உங்களை டிராப் பண்ணட்டுமான்னு Raadhika கேட்க, இல்ல இல்ல வேண்டாங்கிறாங்க பாக்யா. வழியெல்லாம் புலம்பிட்டே வருவேன்னு பயந்துட்டீங்களா அப்படின்னு Raadhika கேட்க, சேச்சே அப்படியெல்லாம் யோசிக்கவே இல்ல, நான் வேற கேப் புக் பண்ணிக்கிறேன், நீங்க கிளம்புங்கிறாங்க பாக்யா. Raadhika சரின்னு தலையாட்ட, கவலைப்படாதீங்க அப்படின்னு Raadhika வை கன்சோல் பண்றாங்க பாக்யா. Raadhika அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. போயிட்டு இருக்க Raadhika வையே பாக்குற பாக்யா, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த கோபிநாத் தான், யாரையுமே நிம்மதியா இருக்க விடவே மாட்டேங்கிறாரு ச்சே அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிக்கிறாங்க. நைட் ஆகுது. வீட்டுல பாக்யா, ஜெனி, அமிர்தா எல்லாம் இருக்க ஈஸ்வரி, Iniya வும் வீட்டுக்கு வர்றாங்க. அங்க எல்லாரும் உட்கார்ந்து இருக்கத பாத்துட்டு, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு அப்படிங்கிற ஈஸ்வரி செருப்ப வேகமா உதறிட்டு உள்ளர வந்து உட்கார்றாங்க. அம்மா சந்தோஷமா இருக்கம்மா, யாரம்மா சொல்றீங்க அப்படின்னு செல்வி கேட்க ஈஸ்வரி எந்த பதிலும் சொல்லாம, எப்பா முதுகெல்லாம் ஒரே வலி அப்படின்னு முதுக புடிச்சிட்டு இருக்காங்க. தைலம் தேய்ச்சி விடவாத்த அப்படின்னு பாக்யா கேட்க, ஆஹா ஒண்ணும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சரி ரெண்டு பேரும் எப்படி வந்தீங்கன்னு பாக்யா கேட்க, அண்ணன் கேப் புக் பண்ணி கொடுத்துச்சு அப்படின்னு Iniya சொல்றாங்க. ஈஸ்வரி முதுகு வலியில ரொம்ப கஷ்டப்பட, அத்தை உங்களுக்கு தான் ரொம்ப நேரம் உட்கார்ந்தா முதுகு வலி வரும்ல, அப்புறம் ஏன் அங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாக்யா கேட்க, வேற என்னமா பண்ண முடியும், ஆஸ்பத்திரியில இருக்கிறது ஏன் புள்ள, மத்தவங்க மாதிரி அவன் எக்கேடோ கெட்டு போகட்டும்னு வீட்லயே உட்கார்ந்து இருக்க முடியாதுல்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன் தன்னை பாக்யா எந்திரிக்கிறாங்க. இரு இரு உட்காருன்னு ஈஸ்வரி சொல்ல மறுபடியும் உட்கார்றாங்க பாக்யா. நீ ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு வரலன்னு அவங்க நேரடியாவே கேட்க, அதான் காலையில வந்தனேங்கிறாங்க பாக்யா. காலையில வந்தா சரி, அதுக்கப்புறம் ஏன் வரல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் ஏன் வரணும் அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. என்ன பேசுற பாக்யா, Gopi ஹாஸ்பிட்டல்ல இருக்கான், நீ அவன் கூட இருந்து பாத்துக்க வேணாமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, கூட இருந்து பாத்துக்கிறதுக்கு நான் என்ன அவரோட பொண்டாட்டியா என்னன்னு கேக்குறாங்க பாக்யா. ஈஸ்வரி திகைச்சு போய் பார்க்க செல்வி வாயை மூடிட்டு சிரி சிரின்னு சிரிக்கிறாங்க. ஏண்டி இப்ப நீ எதுக்கு சிரிக்கிற, என் புள்ள ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறது உங்களுக்கு எல்லாம் சிரிப்பா போச்சுல்ல அப்படின்னு கோவத்தை செல்வி கிட்ட காட்டுறாங்க ஈஸ்வரி. அம்மா உங்க புள்ள ஆஸ்பத்திரியில இருக்காருன்னு சிரிக்கல, அக்கா சொன்னதுக்காக நான் சிரிச்சேன். இது என்னமா வம்பா இருக்குது, உங்க புள்ளைக்கு உடம்பு சரியில்லைங்கிறதுக்காக இந்த வீட்டுல யாருமே சிரிக்க கூடாது பேசக்கூடாதுங்கிறது என்னமா நியாயம் அப்படின்னு செல்வி கேட்டு விட்டுறாங்க. எல்லாரும் சிரிங்க, சந்தோஷமா இருங்க, எல்லா கவலையும் நானே பட்டுக்கிறேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அதான் அங்கிளுக்கு ஆபரேஷன் முடிஞ்சிருச்சு இல்ல பாட்டி, பயப்பட வேண்டான்னு டாக்டரே சொல்லிட்டாங்களே அப்படின்னு ஜெனி கேக்குறாங்க. ஏன் பாக்யா உனக்கு கொஞ்சம் கூட வருத்தமாவே இல்லையா, உன் மனசு கிடந்து அடிச்சுக்கலையா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, எதுக்கத்த அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. Gopi உன் கூட 25 வருஷம் வாழ்ந்திருக்கான். உன் பிள்ளைங்களுக்கு அப்பா அவன். அவன் ஆஸ்பத்திரியில உடம்பு சரியில்லாம இருக்கும்போது நீ எதுவுமே நடக்காத மாதிரி வீட்டுல இருப்பியா அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. 25 வருஷம் வாழ்ந்தாருதான், இப்ப வாழல இல்ல. என் பிள்ளைங்களுக்கு அப்பா நான் என் பிள்ளைங்களும் அங்கதானே இருக்காங்க, அப்புறம் நான் எதுக்கு அங்கேயே உட்கார்ந்துட்டு இருக்கணும் அப்படின்னு பாக்யா கேக்குறாங்க. பாவம் என் பையன் கூட இருந்து பாத்துக்க கூட ஆள் இல்லாம அவன் கஷ்டப்படுறான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அதெல்லாம் இருக்காங்க, நீங்க தான் அவங்கள உள்ளரையே விடமாட்டேன்னு சொல்றீங்க அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. ஓ, Raadhika வை சொல்றியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அவங்களதான் சொல்றேன், நீங்க என்னதான் சொன்னாலும் அவங்க உங்க பையனோட மனைவி, ஏன் தான் நீங்க அவங்கள பார்க்க விட மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. மா, அவங்க தாமா எல்லா பிரச்சனைக்குமே காரணம், டாடிக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கே அவங்க தான் காரணம் அப்படின்னு Iniya சொல்றாங்க. பெரியவங்க பேசிட்டு இருக்கோம்ல, நீ குறுக்க வராத அப்படின்னு பாக்யா சொல்ல, இவ பேசுறதுல என்ன தப்பு, நீயே Raadhika வுக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. அம்மா எப்பவுமே அப்படிதானே பாட்டி, அவங்க ஃப்ரெண்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு மறுபடியும் Iniya சொல்றாங்க. Iniya அப்படின்னு பாக்யா மிரட்ட, அவங்க டேடிய பாக்க வர்றதுல பாட்டிக்கு மட்டும் இல்லம்மா எனக்கே பிடிக்கலதான் அப்படின்னு Iniya சொல்றாங்க. உனக்கு பிடிக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் விஷயமே இல்ல. Raadhika உங்க அப்பாவோட ஒய்ஃப், ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு உங்க அப்பா கூட இருக்கிறதுக்கு எல்லா முழு உரிமையும் அவங்களுக்கு இருக்கு. அவங்கள யாரோ மாதிரி எல்லாம் நீங்க நடத்த முடியாதுங்கிறாங்க பாக்யா. நீ வர முடியாதுன்னு சொல்லிட்டல்ல, அத்தோட நிறுத்திக்க. யார் பார்க்கணும் யார் பார்க்க கூடாதுன்னு நீ சொல்லாத. ஏன் மக விஷயத்துல நான் தான் முடிவெடுப்பேன் அப்படின்னு ஈஸ்வரி ஸ்ட்ரிக்டா சொல்லிட, இவங்களுக்கு எப்படிதான் சொல்றதுன்னு பாக்யா அவங்களையே பாத்துக்கிட்டு இருக்காங்க. மீதி என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.